வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொதுமக்களின் பணம், ஜனாதிபதி அனுர வெளியிட்ட அறிவிப்பு. டாலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மின்சாரம் தாக்கி சிறுவன் உயிரிழப்பு. தேசிய வரிவாரம் இன்று முதல் ஆரம்பம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
பொது நிதியை பாதுகாக்க ஒரு சட்டப்பூர்வமான மற்றும் பொறுப்புணர்வுள்ள அமைப்பு நிறுவப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். தேசிய வரி வாரத்தின் தொடக்க நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு மோசடியால் கட்டமைக்கப்பட்ட கருப்பு பொருளாதாரத்தை அகற்றுவதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். பொதுமக்களின் ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வதாக ஜனாதிபதியாக தனது சொந்த செலவினங்கள் முடிந்தவரை குறைந்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுர சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை வரிப்பணம் முழுமையாக பாதுகாக்கப்படும் என்றும் யாராவது அதை தவறாக பயன்படுத்தினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என வலியுறுத்திய ஜனாதிபதி அனைத்து குடிமகளும் வரி செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாகவும் ஒவ்வொரு ரூபாயையும் பாதுகாப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரச நிறுவனங்களுக்குள் ஆழமாக வேரூன்றி ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ள நிதி துஷ்பிரயோக வலையமைப்பை அகற்ற வேண்டும் என்று கூறிய ஜனாதிபதி இந்த கட்டமைப்பை உடைக்க தவறினால் நாடு ஒரு அங்குலம் கூட முன்னேறாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று தொன்னூற்று ஐந்து ரூபாய் முப்பத்தி ஐந்து சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று மூன்று ரூபாய் எழுபத்தி நான்கு சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று தொன்னூற்று ஆறு ரூபாய் தொன்னூறு சதமாகவும் அதன் விற்பனை பெறுமதி நானூற்று பதினோரு ரூபாய் பூஜ்ஜியம் ஐந்து சதமாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று முப்பத்து மூன்று ரூபாய் தொன்னூறு சதமாகவும் அதன் விற்பனை பெறுமதி முன்னூற்று நாற்பத்தி ஆறு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதமாகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று பதினான்கு ரூபாய் பனிரெண்டு சதமாகவும் அதன் விற்பனை பெறுமதி இருநூற்று இருபத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்று எண்பத்தி எட்டு ரூபாய் அறுபத்தி ஒரு சதமாகவும் அதன் விற்பனை பெறுமதி நூற்று தொன்னூற்று எட்டு ரூபாய் முப்பத்தி இரண்டு சதமாகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று இருபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஐந்து சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று முப்பத்தி ஏழு ரூபாய் பூஜ்ஜியம் எட்டு சதமாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜூன் மாதத்திற்கான லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை லிட்ரோ சமையல் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் காணப்பட்ட விலையிலேயே லிட்ரோ எரிவாயு சிலிண்டர் விற்பனை செய்யப்படும் என நிறுவனங்கள் தெரிவித்துள்ளது. இதேவேளை லேப்ஸ் சமையல் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்படாது என நேற்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. லேப்ஸ் சமையல் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் கலாநிதி நிரோசன் ஜே பீரிஸ் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி ஜூன் மாதத்தில் லேப்ஸ் சமையல் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மதுரம் குளிய சீமரகம பிரதேசத்தில் மின்சாரம் தாக்கி காயமடைந்த சிறுவன் புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். நேற்று பிற்பகல் இந்த விபத்து நடந்ததாக மதுரம் கொளிய போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சம்பவத்தில் உயிரிழந்தவர் சீமரகம பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயதுடையவர் ஆவார். வீட்டில் மின்சாதனத்தை நிறுவ முயன்றபோது சிறுவன் மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததாக போலீசாரின் விசாரணைகளில் இருந்து தெரியவந்தது. சடலம் புத்தளம் வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மதுரங்குழி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய வரிவாரம் இன்று திங்கட்கிழமை முதல் ஆரம்பமாகிறது. இதன் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று நடைபெறவுள்ளது. வரிசக்தி என்ற பெயரில் வரிவாரத்தை செயற்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளதுடன் இன்று முதல் எதிர்வரும் ஏழாம் தேதி வரையான வாரத்தில் வரி செலுத்துதல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் நாயகம் பி கே எஸ் சாந்த தெரிவித்தார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.